ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன குட்டி வீடியோ உண்டு. ஸோ UK-ல வந்து இப்போ நான் 16ஆம் தேதி ஜனவரியிலேருந்து இந்த ரூல்ஸ் 2026 கொண்டு வந்திருக்காங்க. அதாவது 90 பவுண்ட்ஸ் வவுச்சர்னு கேள்விப்பட்டீங்க. அதாவது லிவிங் காஸ்ட் ஸ்கீமுக்குள்ள தான் இந்த வவுச்சர் கொடுக்குறாங்க. ஸோ இந்த வவுச்சர் கொடுக்குற இந்த சிஸ்டம் வந்து முதல்லையும் இருந்தது. ஆனால் முதல்ல வந்து அவங்க இந்த வவுச்சர் கொடுக்கும்போது வந்து நல்லா சேலரி குறைஞ்சவங்களுக்கு தான் கொடுத்தவங்க. ஆனால் இந்த இயர் வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சமாக அவங்க வந்து கொஞ்சம் கன்சிடர் பண்ணி என்ன செய்ய போகிறாங்க, கொஞ்சம் பெரும்பான்மையவர்களை அப்ளை பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ மற்றவங்களுக்கு நாங்கள் இந்த வவுச்சர் கொடுப்போம். ஸோ ரெண்டு டைப்ஸ் வவுச்சர் கொடுக்குறாங்க வந்து. ஸோ ஒன்று வந்து ஃபுட் வவுச்சர், அதாவது வந்து சூப்பர் மார்க்கெட் வவுச்சர்னு சொல்லி அது வந்து ஃபுட் கிரைசிஸால் இப்போ UK ரொம்பவும் அஃபெக்ட் ஆகிருக்கு, உங்களுக்கு தெரியும் வந்து. ஸோ லிவிங் காஸ்ட் ரொம்பவும் கூட. ஸோ அதனால் அந்த 90 பவுண்ட்ஸ் வவுச்சர் கொடுத்து லிவிங் காஸ்ட்டை அஃபெக்ட் ஆனாக்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ ரெண்டாவது வவுச்சர் வந்து கொடுக்குறாங்க வந்து UK-ல வந்து ரொம்பவும் வந்து இப்போ எனர்ஜி பில் வந்து அதிகம். ஸோ அந்த எனர்ஜி பில்லுக்காக வந்து இன்னொரு 90 பவுண்ட்ஸ் வவுச்சர் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த வவுச்சர் ரெண்டு அவங்க வந்து என்ன மாதிரி ஒர்க் அவுட் பண்ண போகுது அண்டு சொல்லி இந்த ரெண்டு ஸ்கீமுக்குள்ளே பார்க்க போகிறாங்க. ஸோ இங்கே 16ஆம் தேதி ஜனவரியிலேருந்து இந்த வவுச்சருக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த வவுச்சருக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுன்னு சொன்னால் வந்து உங்களோட கவுன்சில் வெப்சைட்டுக்கு போங்க. அந்த கவுன்சில் வெப்சைட்டில் போய் இந்த வவுச்சருக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். சில நேரம் ஒரு வவுச்சர் கிடைக்க சான்ஸ் இருக்கும், சில நேரம் வந்து ரெண்டு வவுச்சர் கிடைக்க சான்ஸும் இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் பாருங்கள். மேலும் பல தகவலோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.